ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். அதாவது ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் ராகு பகவான் 8/7/2024 ஆனி மாதம் 24ஆம் நாள் திங்கட்கிழமை வரை ராகு பகவான் பயணம் செய்கிறார். இந்த காலகட்டம் லேவாதேவி செய்பவர்களுக்கு ஒரு போதாத காலம் என்றே சொல்ல வேண்டும். புதன் திசை, புதன் புத்தி, புதன் அந்தரம் எந்த லக்ன ராசிகளாக இருந்தாலும் கொடுத்த பணம், வாங்கிய பணம் திருப்பி கொடுக்க முடியாது. அதாவது ஐபி கொடுப்பார்கள், மஞ்சள் நோட்டீஸு என்று சொல்லக்கூடிய நேரம் இது. புதன் திசை, புதன் புத்தி, புதன் அந்தரம் நடப்பவர்களும், புதன் திசை ராகு புத்தி ராகு அந்தரம் நடப்பவர்களும், ராகு திசை புதன் புத்தி புதன் அந்தரம் நடப்பவர்களும் இந்த காலகட்டத்தில் ஐபி கொடுப்பார்கள். ஆகையால் லேவாதேவி செய்பவர்கள் விழிப்புணர்வாக பணத்தை கையாளுங்கள். கடன் திருப்பி கொடுக்காதவர்களிடம் கடனை கொடுத்துவிட்டு வீண் சண்டை போட்டு ஒன்றும் ஆகப்போவது இல்லை. அதேபோல கொடுக்க முடியாதவர்களிடம் கரார் பண்ணி கேட்பதும் தவறு. அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தை கொடுக்காதீர்கள். பாவம் வாங்கியவர்களும் வாங்கும்போது வேறு வழி இல்லாமல் அந்த நேரத்துக்கு பணம் வாங்கி விடுவார்கள். ஆனால் திருப்பி கொடுக்க முடியாத போதுதான் வாங்கியவர்களுக்கும் கொடுத்தவர்களுக்கும் வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் கச்சேரி ஏறி இறங்கும் சூழ்நிலைகள் உருவாகும். ஆகையால் இந்த காலகட்டம் லேவாதேவி செய்பவர்கள், அதாவது கடன் கொடுப்பவரும் கடன் வாங்குபவரும் மிகவும் உஷாராக விழிப்புணர்வாக இருந்து செயல்படுங்கள். பணத்தை நியாயமான முறையில் கையாளுங்கள். இல்லை என்றால் உங்கள் பணம் உங்களுக்கு இல்லை. ஐபி கொடுப்பது உறுதி. வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.